என்னமே கையில் என்னமோ வச்சுருக்கீங்க?
கிழங்கு, மரவள்ளி கிழங்கு வந்ததா வாங்கினீங்க பாரு.
ம்.
40 ரூபா தான் கிலோ.
சரி சரி.
எவ்வளோ இருக்குது பார்த்தியா?
நல்லா இருக்கா கிழங்கு?
கிழங்கு சாப்பிட்டா நல்லா பால் ஊறுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால தான் மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கேன். என் பேரக்குட்டிக்கு பால் கொடுக்கணும்ல நீ?
சரி சரி. ஓ, அதனால.
ஆமாம்,
சரி, என்ன அடுப்பில் ஏதோ ஸ்வீட் ஸ்மெல் மாதிரி வருது, என்ன பண்ணுறீங்க?
நீ தான் ரொம்ப நல்லா கேட்டிருந்தீல்ல.
ம்.
இங்கே பாரு சேமியா, இந்த கவர் கட்டுற பாரு. இது வந்து பாயசம் சேமியான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சரி, செஞ்சுட்டு சொல்லலான்னு பார்த்தேன். பத்தியா இந்த சேமியா இதை வாங்கி நம்ம நல்லா உடச்சி விட்டுட்டு வறுத்துக்கணும்.
சரி சரி. ம்.
வறுத்து எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
அப்புறம் நெய்யும், ஆமாம், நெய் ஊற்றி முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் போட்டு வறுத்தீங்களா? ம்.
இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன்.
சரி சரி. ம்.
இந்த சேமியாவுக்கு அளவாக தண்ணி ஊற்றி கொதிச்சிட்ருக்கு.
ம்.
இப்போ அதுக்குள்ளே கிழங்குக்கார வந்துட்டான்னு சொல்லிட்டு தான் கிழங்கு வாங்க போனேன். இந்த கிழங்கு வேக வச்சு தரேன், சாப்பிடுங்க.
சரி சரி.
நீயும் ரெக்ஸும் வாங்க.
ம்.
ரெக்ஸ் குட்டி, நீங்கள் போகிற வரைக்கும் பாட்டி கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்றீங்க ஊருக்கு போகிற வரைக்கும், சரியா? ம் சரியா, சாப்பிடணும். ஆமாம், அதான் என் பிள்ளைக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கேசரி கலர் கொடுத்துட்டு சாயங்காலமாக கிழங்கு வேக வைக்க போகிறப்ப தண்ணி.
ஹே.
இப்போ வந்து கலர் பொடி வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம். கொஞ்சமாக போட்டு தண்ணி கொதிச்சிட்ருக்கா. இப்போ இந்த சேமியாவை, வறுத்த சேமியாவை இதில் கொட்டிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். ரெக்ஸ் குட்டிக்கு வேணுமா? கேசரி வேணுமா? சாப்பிடுவீங்களா? செய்யலாமா? ஓ வேணுமாம்மா. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் தங்கத்துக்கு வேணுமாம்மா. சரி செஞ்சு தரேன். கிழங்கு வேவிச்சு தரேன், பட்டுக்குட்டி சாப்பிடுங்க. ஸ்வீட் எல்லாம் சாப்பிட முடியுமா? ம் கிழங்கு வேவிச்சு தரேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம போட்டால் போதும். ஏலக்காய் போடணும் நுணுக்கி. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் ஏலக்காய் போடலை, நான் ஏலக்காய் தீந்துருச்சு. அதனால நான் இதை மட்டும் போட்டுக்கிறேன், முந்திரி திராட்சை மட்டும் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், சேமியா கேசரி நமக்கு ரெடி. சாப்பிடலாமா ஸ்கை?
ஓ, சாப்பிடலாமே.
ரெக்ஸ் குட்டி உங்களுக்கு வேணுமா? சாப்பிடுவோமா?
ரொம்ப வருஷம் ஆச்சுலமே இது நம்ம செஞ்சு.
ஓகே, ஆமாம், இன்னைக்கு சாப்பிடுவோம்.
ஓகே.
ம் என் பேரனுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்கலாம். சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
<laughs> சிரிக்கிறா.
சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சேமியா கேசரி செஞ்சாச்சு. சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் சேமியா கேசரி பிடிக்கும்னு சொல்லுங்கள். Okay friends, bye.